கர்மா பக்திகளால் மனசின் அழுக்கும் ஆட்டமும் போனபின் சாதன சதுஷ்டங்களை அபியசித்து அப்புறம் சிரவண மனன நிதித்தியாசனங்களால் சாட்சாத்காரம் பெறும்படியாக விரிவாக சாதனாக்கிரமம் வகுத்து கொடுத்திருக்கிறார். சில பேருக்கு மட்டும் பிலாசபி சொன்ன ஒருவராக நம் ஆச்சாரியால் முடிந்துவிடவில்லை. அவர் அத்தனை பேருக்குமானவர். அதனால்தான் ஜெகத்குரு என்று பெயர். அத்தனை லெவல்களிலும் உள்ள எல்லா ஜனங்களும் அவரவர் லெவலிலேயே ஆரம்பித்து அவரவர் மனப்போக்குக்கு அனுகூலமான வழியிலேயே கொண்டு போய் படிப்படியாக அத்வைதத்தில் சேர்க்கும்படியாக சகல மார்க்கங்களையுமே ஸ்தாபித்தவர் அவர் என்பதுதான் அவரை பூர்ணமாக புரிந்து கொள்ளும் சரியான அறிவு. வேத சாஸ்திர அடிப்படையில் எல்லாவற்றையும் ஸ்தாபித்தார் என்பது அவருடைய விசேஷ பெருமை. அத்வைதம் உள்ளிட்ட மதங்களின் சாராம்சம். அத்வைதம் என்ன, மற்ற சித்தாந்திகள் என்ன என்று அப்பப்போ சொல்லிக் கொண்டு வந்தேன். சம்மப் மாதிரி சுருக்கமாகச் சொன்னால், கண்ணாலே பார்த்து அனுபவிக்கிற ஜகத்துக்கு மேலாக எதுவுமே கிடையாது, எதுவும் தெரிந்து கொள்ள முடியாது. உயிரோடு இருந்து கொண்டிருக்கும் வரை நீ பாட்டுக்கு உன் கட்டுப்பாடும் இல்லாமல் இந்திரிய சௌக்கியங்களை அனுபவித்துக் கொண்டு இரு. சாவோடு உயிரும் க்ளோஸ், ஆத்மாவும் புனர்ஜென்மா, ஸ்வர்க்கம், மோக்ஷம் என்பதெல்லாம் புரளி என்கிற சார்வாகம்தான் அக்னோஸ்டிசிசம் என்றும் மெட்டீரியலிசம் என்றும் சொல்வது. மெட்டீரியல், ஸ்பிரிச்சுவல் என்கிற எல்லாமே ஆதாரமில்லாத கற்பனை ஓட்டம்தான். வாஸ்தவத்தில் எல்லாம் சூன்யம்தான் என்கிறது பௌத்தம். அதில் நாலு பிரிவு இருந்தாலும் முடிவில் எல்லாம் அந்த சூன்யத்தில் சேர்ப்பதுதான். அதை சொல்கிற பௌத்தம் நிகிலிசம். ஜைனர்களும் அரை பௌத்தர்கள்தான். அர்த்த வைநாசிகர் என்றே ஆச்சாரியால் அவர்களை சொல்லியிருக்கிறார். எப்படி என்றால், பௌத்தர்கள் எதுவும் இல்லை இல்லை என்றால் இவர்கள் இருக்கவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் என்பதால் எதையும் தீர்மானிக்க முடியாது என்று அவர்கள் சொல்வது செசப்டிசம். சரீரத்தை ஒரேடியாக துன்புறுத்திக் கொண்டுதான் ஆத்மாவில் இருந்து கர்மாவை ஒட்ட பிழிந்தெடுத்து தள்ள முடியும் என்று அவர்கள் சொல்வது ஸ்டாய்சிசம். ஆத்மா விஷயமாக போகாமல் ஈஸ்வர பக்தியும் இல்லாமல் வேத கர்மாவை பண்ணியே ஸ்வர்கலோக சந்தோஷத்தை அடையச் சொல்லும் மீமாம்சையை வைதிகமான மெட்டீரியலிசம் என்று சொல்லலாமோ என்னவோ. உயிரை எந்த குணகர்ம கலப்பும் இல்லாமல் தனியாக பிரித்து காட்டும் சாங்கிய யோக சாஸ்திரங்கள் நான் டியூவலிசம் என்று சொல்லப்படும் அத்வைதம் மாதிரி இருந்தாலும், இப்படி அநேக உயிர்கள் தனித்தனியாய் இருப்பதாகச் சொல்வதில் டூவலிசம் துவைதம் ஆகவும் வேடிக்கையாக இருக்கிறது. தர்க்க சாஸ்திர ஆராய்ச்சிக்காகவே உள்ள நியாய வைசேஷிகங்களை இன்டலெக்சுவலிசம் என்று சொல்லலாமோ என்னவோ.
இந்த எல்லா சித்தாந்தங்களுமே அறிவு வழியிலானவைதான். சார்வாகர்களும் புத்தியால் விசாரித்துத்தான் ஆத்மாவை இல்லை, சுவாமி இல்லை, சாஸ்திரம் இல்லை என்கிறார்கள். இப்போதும் பகுத்தறிவுவாதிகள் என்றே சொல்லிக் கொள்கிறார்கள் அல்லவா? பக்தி மதங்களை பார்த்தால் சித்தாந்தம் என்று வரும்போது அறிவு ரீதியில் தான் கோட்பாடுகளை சொல்ல வேண்டும் என்று இருப்பதால் அவையும் சில இசம்களாக டியூவலிசம் என்றும் துவைதம், குவாலிஃபைடு நான் டுவலிசம் எனப்படும் விசிஷ்டாத்வைதம் என்றெல்லாம் இருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் தாய் சரக்கு என்ன, அவற்றின் சாதனா கிரமத்தில் உயிர் நிலையாயிருப்பது எது என்று பார்த்தால் பக்திதான். அதாவது அன்பு, மற்றதெல்லாம் அறிவு. இதுகள் அன்பு, மற்றவற்றில் எமோஷன், உணர்ச்சிக்கு இடமில்லை. இது எமோஷன், பகவானை ஃபீல் பண்ண போவது லவ். ஆச்சாரியாளின் அத்வைதத்தை என்னவென்று சொல்வது? அது ஒரு இசத்திலும் வராது, வர முடியாதது. நான் டுவலிசம் என்பது கூட முழு உண்மையை சொல்லவில்லைதான். அத்வைதம் என்ற வார்த்தையும் கூடத்தான் அதைத்தானே அப்படியே நான் டுவலிசம் என்று மொழிபெயர்த்திருக்கிறது. நாம ரகிதமாக பிரம்மத்தை சொல்லும் தத்துவமும் நாம ரகிதமானதுதான். பரமாத்மா வேறே ஜீவாத்மா வேறே என்று துவைதமாக நினைப்பது சரியில்லை என்பதற்காக அத்வைதம் என்பதே தவிர அது என்னவாக இருக்கிறதோ அதை வைத்து பெயர் கொடுக்க முடியவில்லை. பரிபூர்ணத்துவம் அதுதான். பரிபூர்ணத்துவத்தை ஜீவனே சத் சித் ஆனந்த பரிபூர்ணமாவதை சொல்வது அது. அப்சல்யூட்டிசம் என்று அத்வைதத்தை சொல்லலாம் என்று ஒருத்தர் சொன்னார். எதையும் சார்ந்து இல்லாமல் தனக்குத்தானே பூர்ணமாக இருக்கும் சத்தியத்தை அது சொல்வதால் இப்படி பெயர் கொடுக்கலாம் என்றார். ஆனால் அது கூட எனக்கு சரியாக படவில்லை. இது எதையும் சார்ந்து நிற்காத சத்திய பூர்ணமாக இருப்பது மட்டுமில்லை, பாக்கி நமக்கு தெரிகிற அத்தனை அசத்திய அபூர்ணங்களும் இதை சார்ந்து இருப்பதாலேயே அவை இருக்கிற மாதிரி நமக்கு தெரிகின்றன. இம்மாதிரி சகலமும் தன்னை சார்ந்து இருக்கும்படியாக அது உள்ளே அடக்கிக் கொண்டிருப்பதை ரிலேட்டிவ் என்பதற்கெல்லாமும் இந்த தத்துவமே ஆதாரம் என்பதை அப்சல்யூட்டிசம் என்பது காட்டாது அல்லவா? அப்புறம் இது இன்டலெக்சுவலா, எமோஷனலா அல்லது மீமாம்சை மாதிரி ஆக்ஷனா? ஞான மார்க்கம் என்பது புத்திவாதம் என்று வைத்துத்தான் வே ஆஃப் நாலெட்ஜ் என்கிறார்கள். ஆனால் இந்த ஞானம் மூளையால் ஆராய்கிற இன்டலெக்ட் சமாச்சாரம் இல்லவே இல்லை. சாஸ்திரமாக படிக்கிற கட்டத்தில்தான் அப்படி இருப்பதே தவிர படித்ததை உள்ளே உருட்டி கொள்ளும் போது கிடைக்கிற சௌக்கியம், சாந்தி, ஆனந்தம் மூளை விஷயமே இல்லை. அப்படியானால் அது உணர்ச்சியா? பிரம்மத்தை ஃபீல் பண்ணுவதா? ஆனந்த அனுபவம் ஒரு எமோஷனா? அப்படியும் இல்லவே இல்லை. இதெல்லாம் மனசின் அனுபவம். அத்வைதத்தின் மனசே போயாகிவிடும், மூளையும் போயாகிவிடும். அப்படியும் சத்தியத்தை அறிவது, ஆனந்திப்பது என்றால் அதற்கு என்ன வார்த்தைகளை போடுவது? இது ஆக்ஷன் இல்லை என்று தீர்மானமாக சொல்ல தோன்றுகிறது. ஆனால் யோசித்து பார்த்தால் ஆச்சாரியாள் மாதிரியான பரம அத்வைதிகள் ஒரே காரியமயமாக இருந்திருக்கிறார்களே, இது ஆக்ஷனுக்கும் இடம் கொடுக்கிறதே என்று ஒன்றும் சொல்ல தெரியாமல் இருக்கிறது. நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை என்று சும்மாவாகி விடுவதுதான் லட்சியம் என்றாலும் லட்சிய சித்தியை அடைந்தவர்கள் சும்மாக இருப்பதாக நமக்கு தெரியாமல் அபாரமாக அனுகிரக காரியத்தை பண்ணுகிறார்களே. இந்த தூங்காத தூக்கத்துக்கு என்ன பெயர் வைக்க? வார்த்தையால் தான் சொல்ல முடியாத, பெயர் கொடுக்க முடியாத தத்துவத்தை அத்வைதம் என்கிறோம். ஒரு சித்தாந்தம் அறிவு நாலெட்ஜ், ஒரு சித்தாந்தம் அன்பு லவ் டிவோஷன், இன்னொன்று கர்மா ஆக்ஷன் என்று இப்படி சொல்லும்போது அத்வைதம் என்னவென்று பார்த்தால் சாந்தி பீஸ் என்று சொல்லலாம் போல இருக்கிறது. ஆனால் நாம் நினைக்கிற சாந்தியாகவும் அது இல்லை. நமக்கு தெரிந்த சாந்தியெல்லாம் அடங்கிப்போன அமைதி. இதுவும் மகா பெரிய அமைதிதான் என்றாலும் அத்தனை அறிவும் அத்தனை அன்பும் காரியங்களும் இதற்குள்ளேயே சக்தியோடு இருக்கின்றன. ஆச்சாரியால் அப்படித்தானே சர்வஜராக சர்வபூத தயாகரராக ஓயாமல் பணி செய்து கொண்டிருந்தார். அதை என்ன பெயர் கொடுத்துச் சொல்வது? ஜகத் ஒன்றே சத்தியம், பிரம்மம் அசத்தியம் என்பது சார்வாகம். ஜகத்தும் அசத்தியம் பிரம்மமும் அசத்தியம் என்பது பௌத்தம். ஜகத்தும் சத்தியம் பிரம்மமும் சத்தியம் என்பது நியாயம் சாங்கியம். ஜகத் அசத்தியம் ஏனென்றால் அது பொய்யான பிரகிருதியின் சேஷ்டிதம்தான். பிரம்மம் புருஷன் என்ற பெயரில் வைத்துச் சொல்வது அதுதான் சத்தியம் என்னும். ஆச்சாரியால் என்ன சொன்னார்? பிரம்மம்தான் சத்தியம், ஜகத் மித்தியை, அதாவது சத்தியம் இல்லை. அப்படியென்றால் அடியோடு அசத்தியமா என்றால் அதுவும் இல்லை. சத்தியமான பிரம்மம் தெரியும், ஞானம் வருகிற வரை சத்தியம் மாதிரி இருக்கிற பொய்யே ஜகத். ஞானம் வந்துவிட்டால் பொய்யாய் போய்விடுவது, போய்விடுவது என்று முடித்தும் விடுவதற்கு இல்லை. ஞானியும் பொய் ஜகத்தை பார்க்கிற மாதிரி பார்ப்பான். எப்படி பார்ப்பான் என்றால் ஜகத்தே சத்தியமான பிரம்மம்தான் என்று சமமாக பார்ப்பான். பிரம்மமே சத்தியம், ஜகத் மித்யா என்பது மாத்திரமில்லை. பிரம்மமே சத்தியம், ஜகத்தும் அந்த பிரம்ம சத்தியமே என்று அப்போது ஆகிவிடும். பௌத்தம் மீமாம்சை ஆகியவற்றில் சகுண பிரம்மம் என்ற ஈஸ்வரன், நிர்குண பிரம்ம தத்துவம் இரண்டும் இல்லை. சாங்கியத்தில் சகுண பிரம்மம் இல்லை. யோகம், நியாய வைசேஷிகம் முதலியவற்றில் இரண்டும் இருந்தாலும் ஒன்றோடொன்றும் ஜகத்தோடும் ஜீவனோடும் சம்பந்தம் தெளிவாகச் சொல்லவில்லை. பக்தி மதங்களிலோ சகுண பிரம்மம்தான் உண்டு, நிர்குணம் கிடையாது. அத்வைதத்தில் இரண்டும் இருக்கிறது. ஜட பிரகிருதியான மாயை ஜகத்தை உண்டாக்குகிறது என்றால் அது பிரம்மத்தை ஆதாரமாக கொண்டுதான் என்று சொல்கிறது. அதாவது நிர்குண பிரம்மமே மாயையை கைக்கொண்டு சகுண பிரம்மமாக்கி தன்னை ஜகத்தாக காட்டிக்கொள்கிறது. ஜடப்பிரபஞ்சமாக மட்டுமின்றி ஜீவ பிரபஞ்சமாகவும் காட்டிக்கொள்கிறது என்பதாக நாளையும் நிர்குண பிரம்மம், சகுண பிரம்மம், ஜீவாத்மா, ஜகத் என்ற நாளையும் ஒன்று சேர்த்து கொடுக்கிறது.
ஜகத் சிருஷ்டியை பற்றி மீமாம்சகர்கள் சிருஷ்டி என்று எவனோ ஈஸ்வரன் எப்பவோ பண்ணியதாக ஏன் சொல்லணும்? இப்போது மாதிரி எப்போதுமே ஜகத் தானாகவே எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது, அதில் கர்மா படி தானே பலன் விளைகிறது என்பார்கள். உயிரில்லாத இயற்கை என்ற சக்தியால் ஜகத் தோன்றி நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமியும் இல்லை, பூதமும் இல்லை, கர்மாவும் இல்லை, பலனும் இல்லை என்பது சார்வாகம். சத்தியமான ஜகத் அணுமயமானது. அணுக்களை இப்படி பல தினுசில் சேர்த்து முன்னே இல்லாத புது வஸ்துக்களை உண்டு பண்ணி வைப்பவனே ஈஸ்வரன் என்று நியாய வைசேஷிகங்கள் சொல்லும். இதற்கு ஆரம்பவாதம் என்று பெயர். சாங்கிய யோகங்களிலோ சிருஷ்டிக்கு ஈஸ்வர சம்பந்தம் கிடையாது. முன்னே இல்லாமல் இருந்தது புதுசாக சிருஷ்டியானதாகவும் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மாயை இயற்கை என்று சொல்லப்படும் பிரகிருதியே ஜகத்தாக மாறியிருக்கிறது என்று அவர்கள் சொல்வார்கள். இதற்கு பரிணாமவாதம் என்று பெயர். அத்வைதம் என்ன சொல்கிறது என்றால், நிஜமாக சிருஷ்டி என்று ஒன்று பண்ணப்படவில்லைதான். அணுவும் சத்தியமில்லை, அணுக்களை சேர்த்து சத்தியமான ஜகத் என்பதும் இல்லை, பிரகிருதியின் பரிணாமம் என்பதும் சரியில்லை. அப்படியானால் பரிணமித்த பின் மூலவஸ்து இல்லாமல் போய்விடுவது போல் சிருஷ்டிக்கு அப்புறம் பிரகிருதியே போய்விட்டதாக ஆகிவிடும். ஆக உண்டாவதும் இல்லை, மாறுவதும் இல்லை. பின்னே என்னவென்றால் ஒன்றே இன்னொன்று மாதிரி தோன்றுவதுதான். பழுதை பாம்பு மாதிரி இருட்டில் தோன்றுகிறது. அப்படி பிரம்மமே ஜகத் மாதிரி மாயையில் தோன்றுகிறது. இன்னொரு விதத்தில் சொன்னால் நிர்குண பிரம்மமே மாயையோடு கூடி சகுண பிரம்மமாகி தன்னையே ஜகத் மாதிரி தோன்றும்படி செய்து கொள்கிறது. பழுதை இல்லாமல் பாம்பு சிருஷ்டிக்கப்படவில்லை அல்லவா? பழுதை நிஜமாகவே பாம்பாக பரிணாமம் அடைந்தும் விடவில்லை அல்லவா? அப்படித்தான் ஜகத் சிருஷ்டியாகவோ பரிணாமமாகவோ இல்லாமல் தோற்ற மாத்திரமாக இருப்பது. விளக்கை கொண்டு வந்தால் இருட்டு போய் பழுதை பாம்பாக பார்த்த பிராந்தி மறைந்து பழுதையே தெரிவது போல ஞான பிரகாசத்தில் மாயை இருட்டு போய் முன்னே ஜகத்தாக தெரிந்ததே பிரம்மமாக தெரிய ஆரம்பித்துவிடும். சிருஷ்டி பரிணாமம் முதலான எதுவுமே இல்லாமல் ஒன்றே இன்னொன்று மாதிரி தோன்றுவதுதான் ஜகத் என்பதற்கு விவர்த்தவாதம் என்று பெயர். ஆச்சாரியால் கொடுத்துள்ள விசேஷமான கொள்கைகளாக மூன்றை சொல்வார்கள். ஒன்று விவர்த்தவாதம், இன்னொன்று அத்தியாசம் என்பது. அசலாக சிருஷ்டி என்று ஒன்றும் இல்லை, பரிணாமமும் இல்லை. பௌத்தர்கள் சொல்வது போல சத்திய ஆதாரமே இல்லாத பொய்த் தொடர் ஓட்டமும் இல்லை. சத்தியமான பிரம்மத்தின் மேலேயே பழுதையில் பாம்பு போல மாயை ஏற்றி வைத்திருக்கும் தோற்றமே இந்த ஜகத் என்பதுதான் அத்தியாசம். கலரே இல்லாத ஸ்படிகலிங்கத்தின் மேலே பின்னால் இருக்கும் செம்பருத்தி பூவின் சிவப்பை ஏற்றி வைத்து அது சிவப்பாகத் தெரிவது அத்தியாசம், சூப்பர் இம்போசிஷன் என்கிறார்கள்.